இல்லை, மூன்று விதமான ஃபேக்டர் இருக்குது. ஒன்று வந்து திமுகவின் நலத்திட்டங்கள், அதன் இயக்கம், அது வந்து என்னவா செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படிங்கிற அந்த தனி நபர், அவருடைய ஆளுமை, அவர் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை, அவர் ஏற்கனவே அவர் வந்து ப்ரூஃப் பண்ண அவருடைய பொட்டன்ஷியல். அதை தாண்டி ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் யாரோட கூட்டணி அமைச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. மீண்டும் மீண்டும் இந்த அதிமுக காரர்கள் பேசுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வேற மாதிரி அப்படின்னு. நாம இந்த கேள்வியை மாற்றி கேட்போம். நாடாளுமன்ற தேர்தல் வேற மாதிரி, இது சட்டமன்ற தேர்தல்னா, பாஜகங்கிறது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சி. அதோட நீங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் தான் பயன்படுத்தி இருக்கணும். இது வந்து சட்டமன்ற தேர்தல், உங்களுடைய பவர் கூடின இடம். அந்த நேரத்தில் நீங்கள் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ நாம் இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, யாரோடு கூட்டணி, இப்போ நீங்கள் வந்து விசைத்தறி தொழிலாளர்கள் அது இதுன்னு சொல்றீங்களா, எல்லாரும் எதுக்குள்ள வராங்க? MSME sector. இந்த MSME செக்டாரில் அடிப்படையில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டிங்கிற வரி விதிப்பு. அதனால நசிந்து போனாங்கிறது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணா கப்பையினுடைய ஓனர் வந்து நேரடியாக வந்து நிர்மலா சீதாராமன் பேசினார்.
நிர்மலா சீதாராமன்.
அது தேசிய அளவில் ட்ரெண்டிங் ஆச்சு. அது ஒரு நியாயமான விஷயம்.